எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், எப்படி வந்து மெஷர் பண்ணுறது, எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி மேக்ஸியோட மெஷரிங் கட்டிங் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ போடலாம். நம்ம மெயின் ஃபேப்ரிக் நம்ம வந்து அஸ் பர் மெஷர்மெண்ட் வந்து நம்ம லைனிங் கிளாத்து தான் எடுத்திருக்கோம். மெயின் கிளாத்தை வந்து நம்ம நாலு பக்கமும் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மெயின் மெயின் கிளாத்தோட மெயின் பக்கம் வந்து நம்ம லைனிங் கிளாத்தை மேலே அப்படியே போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நெக்கை மட்டும் நீங்கள் எவ்வளோ வந்து சீம் அலோன்ஸ் விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து கால் இன்ச்சுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ வந்து எக்ஸஸாக நெக்கில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராவை வந்து நம்ம இப்போ தான் கட் பண்ணி எடுக்கணும். முதல்லையே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடாதீங்க, அதோட அளவு வந்து மாறுறதுக்கு வந்து பாசிபிள் இருக்குது. முதல்ல வந்து நெக்கை வந்து அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து குட்டி குட்டி நாச்சஸ் வந்து போடணும். நம்ம இந்த குட்டி குட்டி நாச்சஸ் வந்து கண்டிப்பாக போட்டாகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நெக்கு வந்து நல்ல ஃபினிஷிங்காக கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு கேப்பில் வந்து கிராஸாக வந்து நம்ம இந்த கட்டிங்கை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியதை வந்து ஒரு படியல் தையல் வந்து நம்ம போடணும். இந்த படியல் தையல் போடும்போது இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து லைனிங் மேலே பேஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து தச்சு எடுத்துக்கணும். இதே போல் நம்ம ஃப்ரண்ட்டையும் வந்து நம்ம முதல்ல நெக்கை வந்து அடித்து திருப்பிட்டு எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிவிட்டு கட்டிங் போட்டு படியல் தையல் போட்டு நம்ம எடுத்துக்கிறோம். நான் மேலே வந்து தையல் போடல, நான் வந்து அயனிங் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக் மேலே லைனிங் கிளாத்தை அப்படியே ப்ளேஸ் பண்ணி ஒரு மேல் தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெண்டோட நெக்கு இதுக்குமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம நாலு பக்கம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம எல்லாத்தையும் அக்யூரஸியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுக்க வேணாம். மெயின் ஃபேப்ரிக் வந்து நமக்கு வந்து ஸ்ப்ரே ஆக ஆரம்பிச்சுட்டு நமக்கு மெஷர்மெண்ட்டை விட கம்மியாக போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இப்போ வந்து நாட் பிடிக்கலாம். நாட் வந்து பர்ஃபெக்டாக எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம nipple point to nipple point just divided by two போட்டு என்ன அளவு வருதோ அதை மிட் பாயிண்ட்லேருந்து அதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து ஹைட் வச்சுட்டு நம்ம ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கிறோம். நம்ம இதை வந்து மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கும் வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து மேலே ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ அலவன்ஸ் விட்ருக்கீங்களோ அந்த அலவன்ஸில் வந்து நம்ம வந்து டாட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். டாட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லையும் ஃபினிஷிங் பாயிண்ட்லையும் ஒரு பேக் தையல் போட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம்.
நம்ம இப்போ வந்து ஒரு இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதை வந்து பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் வந்து நம்ம பிரித்து பிடிச்சிக்க போகிறோம். அதே மாதிரியே வந்து ஃப்ரண்ட் நெக்லையும் வந்து நம்ம வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா ஒன்று சேர தச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ எக்ஸ்ட்ரா பீசஸை வந்து இதுலேயும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம nipple point to nipple point செஸ்ட்டோட அளவு போட்டு ரெண்டு சைடும் இது பண்ணிவிட்டு நம்ம என்ன அலவன்ஸ் விட்டுருக்கோமோ ஒரு இன்ச் அலவன்ஸ் விட்டுருக்கோம், அதை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, அவ்வளோதான். ரெண்டு ஃபேப்ரிக்கையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். முதல்ல ஷோல்டரை ஜாயின் பண்ணணும். நல்ல புறத்தையும் நல்ல புறத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அரை இன்ச்சு நம்ம குவார்ட்ரு இன்ச்சு தான் சீம் அலவன்ஸ் விட்டுருக்கோம். அந்த குவார்ட்ரு இன்ச்சுக்கு வந்து நம்ம தச்சு எடுத்துக்கணும். நம்ம ஷோல்டர் தைக்கும்போது ரெண்டு மூணு தையல் போட்டுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு எஜ்ஜில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தடிமனாக இருக்கும், அதை வந்து நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். விசிபிலிட்டி லென்த்தில் வந்து அசிங்கமாக இருக்கும், அதனால் அதை நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து ஹேண்டு வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம ஹேண்டு வந்து எடுத்துக்கிட்டு முதல்ல அதை ஓப்பன் பண்ணிவிட்டு எது வந்து ஃப்ரண்ட் சைடு அப்படின்றத ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டை வந்து மாற்றி பேக் சைடெல்லாம் தைச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா கீழே வந்து ஒரு ரெண்டு மடியல் த மடிச்சுட்டு அதை வந்து முதல்ல திருப்பி அடிச்சுக்கலாம். அதே மாதிரி ரெண்டு கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே முதல்ல அடிச்சுக்கிடுங்க. கீழே தைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா அதோட சென்ட்ரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த சென்ட்ரு பாயிண்ட்டும் ஷோல்டரோட சென்ட்ரு சென்ட்ரு பாயிண்ட்டும் வந்து மீட் ஆகணும். முதல்ல வந்து நல்ல புறமும் நல்ல புறமும் வச்சு பாருங்கள், எப்படி நம்ம ட்ரெஸ் போட்டால் எப்படி வருமோ அது மாதிரி. அடுத்து நல்ல புறத்தோட மேலே வந்து நல்ல புறம் நம்ம கையோட நல்ல புறம் வந்து ஃபேஸ் பண்ணணும். அந்த மாதிரி வச்சுட்டு சென்ட்ரு பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஷு நெக் இந்த ஆம்ஹோலை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ இதுக்கு பொறுமையாக வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்ரை வந்து மேலே தூக்கி விட்டு தூக்கி விட்டு பொறுமையாக வந்து நீங்கள் தைச்சிக்கணும். அதே மாதிரி அனதர் சைடும் வந்து நம்ம தைச்சிக்க போகிறோம். சென்ட்ரு பாயிண்ட்டை நாச் பண்ணியாச்சு. சென்ட்ரு பாயிண்ட்டும் ஷோல்டரோட சென்ட்ரு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஆம் ஹோலில் வந்து நம்ம ஹேண்டை வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கீழே பாட்டம் வந்து தைக்க போகிறோம். பாட்டம் தைக்கிறதுக்கு முதல்ல வந்து பேஸை வந்து மடித்து திருப்பி அடிச்சுக்கலாம். ஒரு மடியல் மடிச்சுட்டு அடுத்த ஒரு மடியல் தைச்சி இப்போவே வந்து ஸ்ப்ரே ஆகுது பாருங்கள். அதனால தான் வந்து நான் ஸ்ப்ரே ஆகுற சைடை வந்து முதல்ல வந்து ஸ்ப்ளீட் எடுக்க யூஸ் பண்ணேன். பட் அது வந்து ரொம்ப ஸ்ப்ரே ஆகுறனால என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த சைடு வந்து கீழே மடித்து தைச்சிட்டு கீழ் பக்கமாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே வந்து நமக்கு அந்த கிளாத்தோட ஆல்ரெடி கம்ப்யூட்டர் தையல் போட்டுருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்தை வந்து ப்ளீட் எடுக்க நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து ரெண்டு கிளாத்துலேயுமே நம்ம வந்து பாட்டமை வந்து மடித்து திருப்பி அடித்து திருப்பியாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மிஷினில் வந்து ரெண்டுலேருந்து அஞ்சுங்கிறதுக்கு வந்து டென்சிட்டியை மாற்றிட்டு நம்ம வந்து அந்த ரெண்டு கிளாத்தில் வந்து ஒரு கிளாத்தை இழுத்து நம்ம வந்து ப்ளீட் ப்ளீட் எடுத்திருக்கோம். இந்த ப்ளீட்டை வந்து நம்ம கிப் சைஸுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக் நம்ம கிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது தான். இப்போ மெயின் ஃபேப்ரிக் மேலே நம்ம நம்ம ப்ளீட் எடுத்து வச்சுருக்க கிளாத்தை வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு அஸ் பர் கிப்போட மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஒரு தையலுக்கு ரெண்டு மூணு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அனதர் ஒன்றுலேயும் வந்து நம்ம இது பண்ண போகிறோம். இந்த மாதிரி தான் வந்து இது ப்ளீட் எடுத்துக்கணும். முதல்ல வந்து டென்சிட்டியை வந்து அதிகமாக வச்சுட்டு நம்ம இழுத்து ஒன்று மேலே ஒன்று ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து ரெண்டோட ரெண்டு கிளாத்தையும் வந்து ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அதோட அவுட்புட் வந்து நமக்கு கிடச்சிடும். பேக் சைடு திருப்பி நீங்கள் எவ்வளோ சீம் அலவன்ஸ் விட்ருக்கீங்களோ ரெண்டு கிளாத்லேயும் நம்ம விட்டுருக்க சீம் அலவன்ஸுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு தையலுக்கு மூணு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த சைடும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் க ஹேண்டோட ஹேண்டு, கிப்போட கிப்பு, பாட்டத்தோட பாட்டமை வந்து நம்ம என்ன சீம் அலவன்ஸ் விட்ருக்கோமோ அந்த இதுக்கு இது பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். This is the final output. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.